சில இடங்கள்ல நடக்கிற நாய்க்கடிகளை ஃபுல்லாவே சோசியல் மீடியால போட்டு வைரலாக்கி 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 உலகத்துல இருக்கிற ஒரே பிரச்சனை நாய் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. காட்டுல சும்மா போய்கிட்டு இருந்த ஓநாய்களை டொமஸ்டிகேட் பண்ணி நாய்களா இங்க கொண்டு வந்துட்டு ஒரே நாள்ல எனக்கு நாய்களே வேண்டாம், நான் நாய்களை ஃபுல்லா கொல்ல போறேன், நாய்களை ஃபுல்லா தூக்கி கூண்டுல அடைச்சு போட போறேன்னு சொல்றது எந்த விதத்துல பிரதர் நியாயமா இருக்கும்? வெளிநாட்டை சேர்ந்த நாய்கள் செட்டே ஆக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கொண்டு வந்து இங்க ப்ரீடிங் பண்ணி வளர்க்கறதே நான் ஒரு குருவல்ட்டி அப்படின்னு தான் சொல்லுவேன். நாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசி, ரேபிஸ் ஊசிகள், தடுப்பூசிகள் போடுங்க அப்படின்னு சொல்லணும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நாய்களை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? மந்த்லி எத்தனை கோடி செலவாகும்? அவ்வளவு கோடி ஃபண்ட் எங்கேருந்து வரும்?
சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல உச்சநீதிமன்றம் தெருநாய்கள் மூலமா ராபிஸ் தொற்று அதிகமாகுது அப்படின்றதுக்காக தெருநாய்கள் எல்லாம் ஒரு காப்பகத்தில் அடைச்சி வைக்க சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இதை பல விலங்கு நல ஆர்வலர்களும் அனிமல் லவர்ஸும் எதிர்த்துக்கிற நிலையில நம்மளோட விலங்கு நல ஆர்வலர் திரு Sai Vignesh அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரோட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இப்ப சமீபத்துல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து தெருநாய்கள் வந்து நிறைய குழந்தைகளை கடிக்குது, அதனால ராபிஸ் தொற்று பரவுது அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லி அதெல்லாம் தனியா காப்பகத்தில் அடைக்கிறதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதை நீங்க ஒரு விலங்கு நல ஆர்வலரா எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ இது நான் வந்து ஒரு விலங்குகள் உரிமை ஆர்வலராக நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ முதல்ல நம்ம வந்து சட்டப்படி இதோட ஸ்டாண்ட் என்னங்கிறது பார்க்கலாம். சட்டப்படி என்னன்னா, Prevention of Cruelty to Animals Act, Animal Birth Control Rules 2023 அப்படின்னு கிளியரா இருக்கு. அந்த ரூல்ஸ்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சாலையோரங்கள்ல இருக்கிற நாய்களை பிடிச்சிட்டு போய் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி தடுப்பூசி போட்டு அதே இடத்துல தான் விடணும். அப்படி விட்டாலே வந்து ரேபிஸை ஒழிச்சிடலாம். அதே மாதிரி அந்த வந்து சாலையோரங்கள் இருக்கிற நாய்களோட வந்து எண்ணிக்கை அதிகமாகுதுன்னா அதுவுமே குறைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான அப்ரோச். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், இல்லை World Organisation for Animal Health, இந்த மாதிரியான வந்து சர்வதேச லெவல்ல உள்ள ஆர்கனைசேஷன்ஸோட ரெக்கமெண்டேஷன் பேசிஸ்ல தான் இந்த ரூல்ஸ் வந்து ஃபார்முலேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாண்புமிகு உயர்நீதிமன்றமும் சரி, மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் சரி, நிறைய வழக்குகள்ல நாய்களை புடிச்சிட்டு போய் கொல்றதோ இல்ல நாய்களை புடிச்சிட்டு போய் ஒரு ஷெல்டர்லயோ அடைக்கக்கூடாது, அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸை மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸும் வந்து லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து வழங்கி இருக்கிறாங்க. நாய்களை வந்து நீங்க கேட்கலாம், நாய்களெல்லாம் பிடிச்சிட்டு போய் ஷெல்டர்ல அடைக்கிறனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்கலாம். இப்ப சென்னையில தோராயமா எத்தனை நாய் இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு?
ஒரு 1.5 லட்சம் நாய்கிட்ட இருக்குமா?
ஒரு 2 லட்சம் நாய்னு வச்சுப்போம். சென்னையில 2 லட்சம் நாய்களை முதல்ல நாய்களோட ஆங்கிள் இருந்து பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து சுதந்திரமா இருக்கிறாங்க. சுதந்திரமா இருக்கிறவங்கள போய் ஒரு ஷெல்டர்ல அடைச்சு வைக்கிறது எப்படி நியாயமா இருக்கும்? அந்தந்த சாலைகள் அந்தந்த ஸ்ட்ரீட்ஸ்லயே அந்த நாய்களை பராமரிக்கிறதுக்கு அந்த நாய்களுக்கு உணவு போடுறவங்க இருக்கதான் செய்யறாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு டீ கடையில இருந்தா டீ கடையில ஏதாவது சாப்பாடு போட தான் செய்வாங்க. அங்கங்கே சாப்பாடு சாப்பிட்டு வாழ்ந்து சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நாய்களை போய் கூட்டம் கூட்டமா ஒரு ஷெல்டர்ல அப்படின்னு அடைச்சிங்கன்னா அங்க நிறைய டிசீஸ் அவுட் பிரேக் ஆகும்.
அது போக நாய்களுக்குள்ளே நாய்கள் சண்டை போட்டு இறந்துரும். ஏன்னா நாய்கள் வந்து டெரிட்டோரியல் அண்ட் பேக் அனிமல்ஸ். நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு தெருவில் இருக்கிற நாய் வந்து அடுத்த தெருக்கு போச்சு அப்படின்னாலே விடாது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆயிரக்கணக்கான நாய்கள், லட்சக்கணக்கான நாய்களை ஒரே என்க்ளோஷர்ல போட்டு வச்சீங்க அப்படின்னா ஒண்ணுக்குள்ளே ஒண்ணு அடிச்சுக்கிடும்.
ம்.
அதே மாதிரி இப்போ ஃபண்டிங் படி பார்த்தாலும் அது ப்ராக்டிக்கல் கிடையாது. கவர்மெண்டால, அரசாங்கத்தால இப்போ வரைக்கும் நம்ம வந்து சாலையோரங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து வீடு எதுவும் இல்லாம மக்கள், மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கே இன்னும் ஷெல்டர் கிட்டி எல்லாருக்கும் பண்ண முடியல அப்படின்னு ஒரு சூழ்நிலையில லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நாய்களை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்?
ம்.
மந்த்லி எத்தனை கோடி செலவாகும்? அவ்வளோ கோடி ஃபண்ட் எங்கேருந்து வரும்? அதே மாதிரி சில இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணி பார்த்துருக்குறாங்க சட்டவிரோதமா.
ம்.
அங்க ஃபுல்லாவே நாய்கள் வந்து கொடூரமான மரணத்தை தான் அடைஞ்சிருக்கு. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சண்டை போட்டு பசியில சாப்பாடு சாப்பிட முடியாம எதுவும் பண்ண முடியாம கொடூரமான முறையில இறந்து போயிருக்குது.
ம்.
ஸோ இது வந்து ஒரு சயின்டிபிக் அப்ரோச்சே கிடையாது.
ம்.
இப்போ வந்து சொல்றாங்க வந்து ரேபிஸ் பரவுது அதெல்லாம் சொல்றாங்க. இந்த ஆர்டர் பாத்தீங்கன்னா டெல்லியில உள்ள சிட்டியில மட்டும்தான் இந்த ஆர்டர் வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்ப டெல்லியில பார்த்தோம்னாலே இப்ப லாஸ்ட் ஒரு வருஷத்துல ஒரு ரேபிஸ் டெத்து கூட கிடையாது.
இல்ல சார். ஆனா ஒரு நாளைக்கு 20,000 பேர் நாய் கடிக்குது அப்படின்னு சென்னை மாநகராட்சி சொல்லுது. பிளஸ் அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துக்கே ஒரு 305 பேர் ரேபிஸ்னால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இந்தியாவோட டேட்டா இருக்கு இல்லையா?
சென்னை மாநகராட்சியில ஒரு நாளைக்கு 25,000 நாய் கடிக்கப்படுதுங்கிறதுக்கு நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்.
இல்ல இல்ல, ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு.
இப்போ வந்து நாய்கள் வந்து 25,000 நாய்கள் வந்து கடிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கான அப்ரோச் என்ன அப்படின்னா அனிமல் பர்த் கண்ட்ரோல் சர்ஜரி, கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி வேக்சினேஷன் போட்டுட்டாலே ரேபிஸ் வந்து பரவாது. அதே மாதிரி இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லா நாய்க்கடிகள்னாலையும் ரேபிஸ் வரும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான புரோட்டோகால் வந்து ரேபிஸ் இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னா ரேபிஸோ எந்த விதமான தொற்று நோயும் வராது.
ம்.
அந்த நாய்க்கு ரேபிஸ் வராம இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் ரேபிஸ் போட்டு கருத்தடை ஆப்ரேஷன் வந்து பண்ணிட்டாலே போதும். இப்ப நாய்கள் கடிக்குது அப்படின்னு சொல்றீங்க, அதுக்குண்டான காரணங்கள் போய் பார்த்தோம்னா எவ்வளவோ இருக்கும். நாய்கள் வந்து சும்மா போற யாரையும் போய் கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிக்காது.
ம்.
இப்ப நாய்கள் நம்ம பைக்லேயே போவோம், பைக்ல போகும்போது திடீர்னு வந்து சில நேரங்கள்ல பைக்கை துரத்தலாம்.
ம்.
அந்த பைக்கை துரத்துறதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கலாம்னா, ரோட்ல நாய் படுத்திருக்கும் போது யாராவது பைக்ல ஏத்தி இருப்பாங்க, அது காலில் அடிச்சிருக்கும், அடிபட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நாய்களுக்கு வந்து பைக்கு இதெல்லாம் பார்த்தாலே ஒரு அவர்ஷன் மாதிரி அலர்ஜி மாதிரி ஆயிரும். பிளஸ் நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து ஈவன் குழந்தைகளுக்கு கூட நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம், நாயை பார்த்தா கல்லால் அடி, இது ஒரு காமனா நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி மனிதர்கள் வந்து நாய்களை அடிச்சு துன்புறுத்துறதுனாலதான் சில நேரங்கள்ல நாய் கடிகள் கூட நடக்கலாம். சில இடங்கள்ல நாய் கடிகள் நடக்குது அப்படிங்கறதுனால எல்லா நாய்களையும் கொல்லுங்கிறதோ இல்ல எல்லா நாய்களையும் புடிச்சிட்டு போய் கூண்டில் அடைங்க அப்படிங்கிறதோ எந்த விதத்துல லாஜிக்கா இருக்கும்? இப்போ பார்த்தோம்னா சைல்டு அபியூஸ் நடக்குது, ரேப் நடக்குது, அதுக்காக எல்லா ஆண்களையும் பிடிச்சி ஜெயில அடைங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். இல்ல கரெக்ட் சார். ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, தெருநாய்களுக்கு எல்லாம் அப்பப்ப சாப்பாடு போட்டு அங்கேயே பாத்துக்கிறாங்க அப்படிங்கிறது. எல்லாத்துக்குமே சாப்பாடு ஒழுங்கா கிடைக்கல. ஏன்னா எல்லா தெருநாய்களுக்கும் கரெக்டான ஃபுட்டு கிடைக்குதான்னு நமக்கு தெரியல. அதனால கூட அதுக்கு வந்து பசி இல்ல, இல்ல அதுக்கு மற்ற சூழ்நிலைகள் காரணமா கூட மத்தவங்க போய் கடிக்கிறதோ இல்ல குழந்தைகளை துன்புறுத்த, குழந்தைங்க ஒரு நாய் பார்த்தா டக்குன்னு ஓடிடுவாங்க. அது ஒரு பேசிக் மென்டாலிட்டி, அந்த குழந்தைக்கு எதுவும் தெரியாது. நாய் ஒருத்தர் ஓடுது அப்படின்னா டக்குன்னு ஓடி போய் பின்னாடி துரத்த தான் செய்யும். இது இந்த மாதிரி பேசிக் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் உச்ச நீதிமன்றம் அந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க.
இதை நம்ம வந்து அவேர்னஸ் மூலியமா தான் கொண்டு வரணும்.
ம்.
குழந்தைகளை ரோட்ல வந்து எந்த விதமான சூப்பர்விஷனும் இல்லாம தனியா விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப நாய்களே இல்லை, நாய்களே இல்லாம குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து எந்த விதமான சூப்பர்விஷனும் இல்லாம ரோட்ல விடுறது சேஃபா?
ம். ம்.
இல்ல ரோட்ல குழந்தைகளுக்கு நாய்கள் மட்டும்தான் பிரச்சனையா? இப்ப நாய்களை பத்தி நாய்கள் கடிச்ச இன்சிடென்ட் எல்லாமே வருது, சரி.
ம்.
ஆனா நாய்கள்னால எவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடந்ததுன்னு யாருமே சொல்றது இல்லையே. 2024 போன வருஷத்துல மகாராஷ்டிரால வசை அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ண முயற்சி செய்யறான் தாக்கி.
ம்.
அப்போ முயற்சி செய்யும் போது அங்க இருந்த நாய் தான் காப்பாத்துச்சு.
இல்ல சார், வீட்டு நாய் ஓகே. இப்ப
வீட்டு நாய் கிடையாது, தெருல உள்ள நாய் தான், சாலையோரங்கள் உள்ள நாய் தான், அது வீட்டுல வளர்த்த நாயோ எதுவுமே கிடையாது.
ஆ. ம். ம். ம்.
போன வருஷம் ஒரு பில்டிங் வந்து இடியுது.
ம்.
பில்டிங் இடியும் போது ஒரு பச்சை குழந்தை அந்த ஒரு பில்டிங்குள்ள மாட்டிக்கிடுது, அந்த பில்டிங்கோட டெர்பிஸ்குள்ள. அந்த தெருவில் உள்ள நாய் தான் அந்த குழந்தைய வந்து காப்பாத்துச்சு.
ம்.
சில வருடங்களுக்கு முன்னாடி ஹரியானால பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்த ஒரே நாள்ல டிரைனேஜ்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
யாருன்னா அந்த குழந்தையோட அம்மா.
ம்.
ஆனா அதே டிரைனேஜ்ல இருந்து அந்த குழந்தைய வெளியே எடுத்து குலைச்சு கத்தி எல்லாரையும் கூப்பிட்டு காப்பாத்தினது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த நாய் தான்.
சார், ஒரு ரெண்டு நிறைய எக்ஸாம்பிள் சொல்ல முடியும்.
இந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்ல முடியும்.
ஆனா மெஜாரிட்டி வந்து எல்லா நாயும் கடிக்குதுங்கிறதுல ஒரு
ஆனா இந்த மெஜாரிட்டி எல்லா நாய்களும் கடிக்குதுங்கிறது கிடையாது. இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, எல்லா நாய்களும் போய் தாக்கவா செய்யுது.
ம். ம்.
இப்ப என்ன பிரச்சனையாருச்சுன்னா அங்கங்க சில இடங்கள்ல நடக்கிற நாய்க்கடிகளை ஃபுல்லாவே சோசியல் மீடியால போட்டு வைரலாக்கி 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 உலகத்துல இருக்கிற ஒரே பிரச்சனை நாய் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க.
ம். ம். ம்.
அதுதான் இப்ப பிரச்சனை.
ஆனா WHO வந்து ஒரு வருஷத்துக்கு இந்தியால மட்டுமே 18,000 இருந்து 20,000 மெம்பர்ஸ் வந்து ரேபிஸால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த டேட்டா ஒரு பக்கம் நம்ம புறந்தள்ளிட முடியாது இல்லையா?
அதே WHOவும் சரி, அதே World Organisation for Animal Health தான் ரேபிஸை ஒழிக்கிறதுக்கு நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போட்டோம், நாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் பண்றதுதான் சயின்டிபிக் அப்ரோச்னு சொல்றாங்க.
ம். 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 அது இங்க சரியா பின்பற்றப்படல அப்படின்னு நினைக்கிறேன். ம்.
பின்பற்றப்படலை, உண்மை பின்பற்றப்படலை.
ம். ம்.
நாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் ஒழுங்கா பண்றதோ இல்ல வந்து நாய்களுக்கு வந்து தடுப்பூசி, ரேபிஸ் தடுப்பூசி ஒழுங்கா போட்டிருந்தாலோ இந்த பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது.
ம். ம்.
நம்ம எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போடுறது, நாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் பண்றதுல தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதை வந்து அங்கங்க லோக்கல் உள்ள அத்தாரிட்டிஸ், முனிசிபாலிட்டிஸ், கார்பரேஷன், பஞ்சாயத்துல கரெக்டான ஒரு வெட்டினரி டாக்டர்ஸ் வச்சு, கரெக்டான கருத்தடை மையங்கள் வச்சு, கரெக்டா தடுப்பூசி போடுறதுக்கு இடங்கள் வச்சு பண்ணாங்க அப்படின்னாலே ரேபிஸ் அப்படிங்கறத முற்றிலுமா ஒழிச்சிடலாம்.
ம். ம். ம்.
கோவா எடுத்துக்கோங்க. கோவால வந்து அந்த காலத்துல ரேபிஸ் இருந்துச்சு. இப்போ வந்து கோவால வந்து ப்ராப்பரா விலங்குகளுக்கு கருத்தடை ஆபரேஷனும் சரி ரேபிஸும் சரி ஒழுங்கா பண்ணனால கோவால இப்ப 0 ரேபிஸ் டெத்.
சில வருஷங்களா ரேபிஸே இல்ல. அதே மாதிரி ஜெய்ப்பூர்ல நிறைய ரேபிஸ் கேசஸ் இருந்துச்சு. ஆனா தடுப்பூசியும் சரி, கருத்தடை ஆபரேஷன் எல்லாத்தையுமே ஒழுங்கா பண்ணனால அங்கேயும் ரேபிஸை 0 அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய அப்ரோச் வந்து சயின்டிபிக்கான அப்ரோச்ல தான் இருக்கணும். எல்லா நாய்களையும் பிடிச்சி கொல்லுவோம், எல்லா நாய்களையும் பிடிச்சி கூண்டுல போடுவோம் அப்படிங்கிறது கிடையாது.
இந்த பக்கம் ஒரு டேட்டா ஒன்று சொல்றாங்க. நார்த் ஈஸ்டர்ன்ல இப்ப நாகாலாந்து மாதிரியான ஸ்டேட்ஸ்லாம் நாயை வந்து வெட்டி அதை சாப்பிடக்கூடிய கடைகள்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரேபிஸ் கேசஸ் வந்து அதிகமா இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு. பிளஸ் நாய் கடிக்கிற சம்பவம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை சொல்றாங்கல்ல.
அந்த பார்வைக்காக இப்போ ரோட்ல போற நாய்கள் எல்லாத்தையும் கொண்டு சாப்பிட முடியுமா? அது எந்த விதத்துல லாஜிக் இருக்கு?
சரி, ஓகே.
நம்ம இந்த பூமியில நம்ம வாழ்றதுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை தான் மித்த எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. அந்த உரிமை நாய்களுக்கும் உண்டு. நாய்கள் என்ன எங்கேருந்தோ இப்ப நைட்டு வானத்திலேயே வந்து குதிச்சிருச்சா? கிடையாது. நாய்கள் வாட்டு ஓநாய்களா காட்டுல சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளோட பயன்பாட்டுக்காக, நம்மளுடைய காவலுக்காக, நம்மளோட கூட சேர்ந்து வேட்டையாடணுங்கிறதுக்காக, நம்மளுடைய வயல்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, மற்ற ஆடு மாடுகள் மாதிரியான விலங்குகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக, நம்மளுடைய குடியிருப்புகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக காட்டுல உள்ள ஓநாய்களை டொமஸ்டிகேட் பண்ணி நாய்களா கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபுல் பிரச்சனைன்னு இதை பாத்தீங்கன்னா இதுக்கு யார் காரணம்னு பார்த்தா மனிதன் தான். மனிதனோட சுயநலம் தான் காரணம். காட்டுல சும்மா போய்கிட்டு இருந்த ஓநாய்களை டொமஸ்டிகேட் பண்ணி நாய்களா இங்க கொண்டு வந்துட்டு ஒரே நாள்ல எனக்கு நாய்களே வேண்டாம், நான் நாய்களை ஃபுல்லா கொல்ல போறேன், நாய்களை ஃபுல்லா தூக்கி கூண்டுல அடைச்சு போட போறேன்னு சொல்றது எந்த விதத்துல பிரதர் நியாயமா இருக்கும்?
இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு சார். அதாவது ஒரு எலைட் மைண்ட் செட் ஒன்று இருக்கு. அதாவது இங்க இருக்க நாயை வந்து வளர்க்காம நான் வந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு நாயை வந்து கொண்டு வந்து இங்க வளர்ப்பேன் அப்படின்னு ஒரு எலைட் மைண்ட் செட் ஒன்று இருக்கு. இங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் இதுக்கு நீங்க தெருநாயே வாங்கி கூட வளர்க்கலாம்ல, அதை தத்தெடுத்து வளர்த்தீங்கன்னா அது ஒரு நியாயமா இருக்குமே அப்படின்னு சொல்ல போறாங்க. இந்த ரேஷியோ கூட நம்ம கம்மி பண்ண நினைக்கிறீங்களா? இது குறித்து உங்களோட கருத்து?
கண்டிப்பா இதை முற்றிலுமாவே ஒழிக்கணும். சைபீரியன் ஹஸ்கியவோ இல்ல அலாஸ்கன் ஹஸ்கியவோ இல்ல செயின்ட் பெர்னார்டு இல்ல வந்து ஜெர்மன் ஷெப்பர்டுன்னு சொல்லி குளிர் பிரதேசங்கள் இருக்க வேண்டிய நாய்கள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம நாட்டுல இனப்பெருக்கம் செஞ்சு வளர்க்கறது முற்றிலுமாவே தப்பு. அதை 1% கூட நியாயப்படுத்த முடியாது. அதனால அந்த நாய்களுக்கும் வந்து அவ்வளோ ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்க. வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, ரீனல் ஃபெயிலியர், ஹிப் டிஸ்பிளேசியா, அது இதுன்னு சொல்லி அவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வெளிநாட்டை சேர்ந்த நாய்கள் செட்டே ஆக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கொண்டு வந்து இங்க ப்ரீடிங் பண்ணி வளர்க்கறதே நான் ஒரு குருவல்ட்டி அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்காக வளர்த்துக்கிட்டு இருக்கவங்களெல்லாம் போய் ரோட்ல விடுங்கன்னு சொல்லல. நீங்க நாய்களை வளர்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு அதோட கடைசி வரைக்கும் வளங்க. உங்க குடும்பத்துல ஒரு நபரா நினைச்சு வளர்க்குறீங்க. குட்டியா இருக்கும்போது ஆசைக்கு வாங்கிட்டு வளர்ந்ததுக்கு அப்புறம் ரோட்ல விட்டுட்டு போயிடாதீங்க. கடைசி வரைக்கும் வளங்க. ஆனா தயவு செஞ்சு நீங்க நாய் வாங்க போறீங்க, வாங்கலாம்னு ஒரு எண்ணத்துல இருந்தா இந்த மாதிரியான பிரீட் டாக்ஸ், வெளிநாட்டை சேர்ந்த பிரீட் டாக்ஸை வாங்காதீங்க. நம்மளுடைய நாட்டு நாய்களே எவ்வளவோ இருக்கிறாங்க, அவங்கள தத்தெடுத்து வளங்க. சாலையோரங்கள்ல இருந்து ஒரு நாயை தத்தெடுத்து வளர்க்கும் போது ஒரு புது வாழ்க்கையவே அந்த நாய்க்கு நீங்க வந்து கொடுக்குறீங்க. ஒன்றும் இல்லை பிரதர், நீங்க போய் பாருங்க. நான் இதை வந்து நான் ப்ராக்டிக்கலாவே நான் வந்து பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல உட்காந்துட்டு பேசுறது ஈஸி, எத்தனை பேர் நாய்கள் நல்லா கடி வாங்குறாங்கன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லை. சென்னையிலே நீங்க ஸ்லம்ல போய் பாருங்க, இப்ப நிறைய குடிசை வீடுகள் இருக்கிற இடங்கள்ல போய் பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா நாய்களை குடும்பத்துல ஒருத்தரை அங்க இருக்கிறவங்க தான் நினைச்சு அன்போட வளர்க்குறாங்க. அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய ஏர்னிங்ஸ் எல்லாமே கம்மியா இருந்தா கூட அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுல கொஞ்சம் சாப்பாடை வாங்கி போட்டு அவ்வளோ அன்பா பாசமா வளர்க்குறாங்க. அங்கெல்லாம் எங்கேயாவது நாய் கடிக்கும்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா கடிக்கிறது இல்ல. நிறைய தெருகள்ல நிறைய இடங்கள்ல சொல்றாங்க, இங்க இருக்கிற நாய்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு, நைட்டு திருடங்க யாராவது வந்தாங்க, புது நபர்கள் யாராவது வந்தாங்கன்னா அந்த நாய்கள் தான் எங்களை காப்பாத்துதுன்னு சொல்றாங்க. எத்தனையோ வந்து பாருங்க, நான் நிறைய இடங்கள்ல பாத்துருக்கேன், குழந்தைகள் வந்து நாய்களை கெட்டி பிடிச்சி நாய்கள் கூட விளையாண்டுட்டு நாய்கள் கூட சாப்பாடு போடுறது இருக்கதான் செய்யறாங்க.
அது பழக்கமான நாய்க்கு நம்ம இப்ப இதுவா இருக்காது சார். இப்போ தெருவுல போறதை நான் மறுபடியும் அதுக்கே வரேன்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு குழந்தை ஓடிச்சு அப்படின்னா தெரு நாய்கள் துரத்தும். இப்ப அது என்ன பண்ணணும்? இப்போ ஒரு பேரண்ட்ஸா நாங்க கவலைப்படணுமா கூடாதா அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்ட என்ன சொல்றீங்க?
ஸோ அதான் பிரதர், பேரண்ட்ஸா வந்து தெருல வந்து நாய்களுக்காகன்னு இல்லை, குழந்தைகளை நீங்க தெருல விடுறீங்கன்னா நீங்க அண்டர் your சூப்பர்விஷன்ல தான் வைக்கணும். இப்ப வந்து குழந்தைகளை இப்போ வந்து
இல்ல எல்லா நேரமும் குழந்தைகளை பாத்துக்கிட்டு விளையாட போவாங்க, விளையாட போவாங்கல்ல.
இப்போ குழந்தைகளை வந்து இப்போ வந்து குழந்தைகளை தெருவில் நீங்க போக விடுறீங்க அப்படின்னா, சாலைகள்ல போறாங்க, ரோட்ல போறாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தெரியாது. அவங்க வேற யாராவது பண்றதை பார்த்துட்டு ஒரு கல்லை விட்டு கூட எறிவாங்க. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல என்னாச்சுன்னா, ஒரு குழந்தைய ஒரு நாய் வந்து துரத்தி கடிக்குது. ஒரு கும்பலா 4-5 நாய் சேர்ந்து துரத்தி கடிக்குது. அது பயங்கர வைரலா போச்சு. ஆனா அதே ஃபுட்டேஜ்ல முன்னாடி என்ன பிளாஷ்பேக் நடந்திருக்கு அப்படின்னு போய் பார்த்தா, அந்த குழந்தை வந்து அந்த நாய்கள் படுத்திருந்திருக்கு, ஒரு கல்லை தூக்கி எறியுது.
இல்ல சார், ஆனா
எரிஞ்ச உடனே நடக்குது. இதுக்கு அந்த குழந்தைய நம்ம பிளேம் பண்ணவே முடியாது. ஏன்னா குழந்தைகள் வந்து இன்னோசென்ட், அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து பேரண்ட்ஸ் தான்.
ஆனா சும்மா நடந்து போற ஒரு பெண்ணெல்லாம் கடிக்கிற மாதிரி கூட நம்ம நிறைய சிசிடிவி பாக்குறோம் இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி சிசிடிவி வருதுன்னா அதை ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல்லா என்ன காரணங்கள் அனலைஸ் பண்ணணும். அப்படி காரணங்கள்ல பார்த்தாலுமே சில நேரங்கள்ல அதுக்கு முன்னாடி யாராவது நாய்களை வேற யாராவது தாக்கி இருக்கலாம், அந்த நாயை வேற யாராவது அடிச்சிருக்கலாம், இல்ல இந்த கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போனவங்க வேற யாராவது அடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. நாய்களுக்கு என்னைக்குமே ரோட்ல போற மனிதர்களை வந்து போய் கடிக்கணும்னோ இல்ல மனிதர்களை வந்து துன்புறுத்தணுங்கிறது எண்ணம் கிடையாது. நாய்களை வந்து ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மேன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட கோ எக்ஸிஸ்ட் ஆகி நம்ம கிட்ட முக்காவாசி நாய்கள் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். ஆனா சில இடங்கள்ல நாய்கள் கடிக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ராப்ளம் என்னங்கிறதுக்கு சொல்யூஷன் கொடுக்காம, அது கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணாம, கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணாலே டாக்ஸோட அக்ரெசிவ்னஸ் கூட குறைஞ்சிரும். அதுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடாம நாய்களை ஃபுல்லா புடிச்சிட்டு போய் அடைங்க, நாய்களை ஃபுல்லா புடிச்சிட்டு போய் கொல்லுங்கன்னு சொல்றதுதான் நான் நியாயம் இல்லைன்னு சொல்றேன். நாய்களை பத்தி நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, சொன்ன மாதிரி நாய்கள் வந்து குழந்தைகளையும் பெண்களையும் எவ்வளவோ வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்கள்ல இருந்து தாக்குதல்கள்ல இருந்து காப்பாத்தி இருக்குது. அப்படி அந்த காப்பாத்தினதெல்லாம் வைரலா போச்சான்னு கேட்டா போகவே கிடையாது. நம்ம அதை பத்தி பேசுறது இல்ல. ஆனா நாய்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல கடிச்சு ஒரு ஃபுட்டேஜ் வந்துருச்சுன்னா அதை பத்தி நம்ம பேசி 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 வைரலாக்கி அது ஒண்ணு மட்டும்தான் உலகத்திலே இருக்கிற ஒரே பிரச்சனைங்கிற அளவுக்கு நம்ம சொல்லிடுறோம். நானே இப்ப இன்ஸ்டன்ஸ் சொல்றேன், நானே இது வரைக்கும் 2 வழக்குகள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறேன். எந்த வழக்குகள்னா நாய்களை ரேப் பண்ணவங்க, பாலியலா துன்புறுத்தினவங்க. இது வந்து சென்னையில நான் 2 வழக்குகள் பதிவு செஞ்சிருக்கேன். அதுல ஒரு வழக்குகள்ல வந்து தண்டனையே அந்த நபருக்கு வந்து கிடைச்சிருக்கு.
இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா எத்தனையோ வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. மனிதர்கள் தான் வந்து எல்லா விலங்குகள் கிட்டையும் எவ்வளவு மோசமான முறையில வந்து நடந்துக்க முடியுமோ நம்ம நடந்துக்கிறோம். அவங்கள அடிக்கிறோம், கொல்றோம். இப்போ சமீப காலங்களா அவங்கள பாலியலா துன்புறுத்துற அளவுக்கு கூட போயிட்டோம். ஆனா அதுக்காக எல்லா மனிதர்களையும் உள்ள போய் புடிச்சு போடணும்னு சொல்ல முடியாது. இல்ல சில ஆண்கள் பண்ற தவறுகளுக்காக எல்லா ஆண்களையும் புடிச்சு ஜெயில போடுங்க இல்ல கொல்லுங்கன்னு சொல்ல முடியாது. அதே இதை தான் நம்ம டாக்ஸ்லையும் அப்ரோச் பண்ணணும். நம்ம ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம வந்து கையாளுறோம்னா அது ஒரு சயின்டிபிக் அப்ரோச்ல தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். நம்ம வந்து இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம சுதந்திரத்தை பத்தி பேசுறோம். நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொண்டாடுறோம். ஆனா இந்த நாய்கள் கிட்டேருந்து இந்த சுதந்திரத்தை பறிக்கணும்னு நினைக்கிறது நியாயமா? இந்தியன் கான்ஸ்டியூஷனே ஆர்டிகிள் 51 கிளாஸ் AG படி ஒரு இந்திய குடிமகனோட அடிப்படை கடமை என்ன அப்படின்னா எல்லா உயிர்கள்கிட்டையும் கருணை காட்டுறது. அந்த கான்ஸ்டியூஷனல் டியூட்டியை வச்சுதான் நமக்கு சட்டங்களே வந்திருக்கு. Prevention of cruelty to animals ஆக்டா இருக்கட்டும், அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸா இருக்கட்டும், எத்தனையோ வழக்குகள்ல மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றங்களும் விலங்குகள் கிட்ட நம்ம கருணை காட்டணும், விலங்குகளுக்கு the basic right to live with dignity அதை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை பின்பற்றணும். அதே மாதிரி நம்ம இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து பஞ்சாயத்தா இருக்கட்டும், முனிசிபாலிட்டியா இருக்கட்டும், கார்பரேஷனா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் நம்ம அழுத்தம் கொடுக்கணும். நீங்க நாய்களுக்கு சரியான முறையில வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுங்க, நாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசி, ரேபிஸ் ஊசிகள் தடுப்பூசிகள் போடுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதுக்கு எல்லாமே ஃபண்டிங் வருது. அதை அவங்க ப்ராப்பரான முறையில யூட்டிலைஸ் பண்ணி போட்டாலே இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு நம்ம இதை பத்தி ஒரு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்காது.
ஒரு விழிப்புணர்வுக்காக கேட்கிறேன். இப்போ ரேபிஸ் நிறைய வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாய்க்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? இல்ல நமக்கு ரேபிஸ் வந்துருச்சு, ஒரு நாய் மூலியமா கடிச்சோ இல்ல ஏதோ ஒரு காரணம் மூலியமா நமக்கு ரேபிஸ் வந்துருச்சுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம உடனே என்னென்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும்?
இப்போ வந்து நாய்களுக்கு ரேபிஸ் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ஃபார்ம்ல இருக்கு பிரதர். ஒரு ஃபார்ம்ல வந்து சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். இன்னொரு ஃபார்ம் வந்து டம்ப் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அது வந்து கடிக்காது வைக்காது, அப்படியே சோர்வாவே இருக்கும், இறந்துரும். ஆனா நாய்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு நாய்க்கு ரேபிஸ் வந்துருச்சு அப்படின்னா ஒரு வாரத்துல இருந்து 10 நாளைக்குள்ள அந்த நாய் வந்து இறந்துரும். அதுக்கு மேல இருக்காது. அந்த ஒரு வாரத்துல இருந்து 10 நாளைக்குள்ளதான் வேற யாரையாவது நம் மனிதர்களையோ இல்ல மற்ற நாய்களையோ கடிச்சா கூட அந்த டைம் ஃப்ரேம் கேப்ல மட்டும்தான் பரவும். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நாய் சொறி பிடிச்சிருந்தா கூட அதுக்கு ரேபிஸ் இருக்கு, வெறி நாய் இருக்கு, நாய் சும்மா குலைச்சா கூட வெறி நாய் இருக்குன்னு நினைச்சிருந்தாங்க. காலம் ஃபுல்லா அது ரேபிஸை பரப்பிக்கிட்டே இருக்காது. அதுக்கு ரேபிஸ் வந்துருச்சுன்னா அந்த கிளினிக்கல் சிம்டம்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு வாரத்துல இருந்து 10 நாளைக்குள்ளே அது இறந்துரும். அந்த நேரங்கள்ல என்ன சிம்டம்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா, எச்சி நிறைய வரும், தாடை வந்து வீங்கி இருக்கும், அது டிஸ்ஓரியன்டா இருக்கும், என்னன்னு ரெகக்னைஸ் பண்ண முடியாது, ஒரு மாதிரி ஓடும், இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. நம்ம மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அது நாய் கடிச்சாலும் சரி, குரங்கு கடிச்சாலும் சரி, இல்லை எலி கடிச்சாலும் சரி, எல்லா விலங்குகள் கிட்டேயுமே ரேபிஸ் வரும். ரேபிஸ்ங்கிறது நாய்களுக்கு உண்டான டிசீஸ் மட்டும் கிடையாது, மாடுகள்ல இருந்து கூட ரேபிஸ் வரும்.
எந்த விலங்கு நம்மளை கடிச்சாலுமே ப்ராப்பரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த கோட்ஸ், இம்யூனோகுளோபின் கோட்ஸும் வேக்சினேஷன் கோட்ஸ் எடுத்தோம் அப்படின்னாலே ரேபிஸ் வந்து 100% ப்ரிவென்டபிள் டிசீஸ், கியூரபிள் டிசீஸ் தான் கிடையாது.
ஓ! ம்.
ரேபிஸோட கியூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உலகத்திலே 7 பேருக்கு மட்டும்தான் கியூர் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து மில்வாக்கி புரோட்டோகால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமா கியூர் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா ப்ரிவென்ட் பண்ண முடியுமான்னு கேட்டா நிச்சயமா ப்ரிவென்ட் பண்ண முடியும். நம்ம ஒரு நாயோ எந்த விலங்கோ கடிச்சிட்டா நம்ம வேக்சினேஷன் போட்டாலே போதும், ரேபிஸ் நமக்கு வரவே வராது.
ம்.
அதே மாதிரி இப்ப நாய்களை யாராவது வந்து நம்ம ரோட்ல அடிபட்டு இருக்கிற நாய்களை எல்லாம் ரெஸ்கியூ பண்றாங்க, இல்ல அவங்க இடங்கள்ல நாய்களை தொட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பாத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரீ எக்ஸ்போஷர் ரேபிஸ் வேக்சின் இருக்கு. அதை அவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அது ஒரு வேக்சின் வந்து ஒரு டோஸ் எடுத்தாலே போதும்.
ம்.
இல்லை டாக்டர் என்ன கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்தாலே நமக்கு ப்ரீ எக்ஸ்போஷர் போட்டனாலே ரேபிஸ் வராது.
ம்.
ஸோ இதெல்லாம் மூலியமா நம்மளால ஈஸியாகவே ரேபிஸை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதே மாதிரி எல்லா நாய்களுக்குமே ரேபிஸ் அப்படிங்கிறது கிடையாது. அது ஒரு வெரி ஃபியூ பெர்சன்டேஜ் தான். இப்போ நிறைய இந்த சோஷியல் மீடியால நமக்கு பார்த்து பார்த்து என்னன்னா, சோஷியல் மீடியால டாக் பைட் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு போட்டோ எப்படி போடுவாங்கன்னா, நாய் பல்ல காமிச்சிட்டு வெறியா இருக்கிற மாதிரி போட்டோ போடுவாங்க.
ம். ம்.
அதை பார்த்துட்டு ரோட்ல ஒரு ஆள் ஒருத்தர் போறாருன்னா ரோட்ல இருக்கிற எல்லா நாயும் பார்க்க இந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கோ, இந்த நாய் நம்மளை கடிச்சிருமோன்னு இருக்கும்.
ம்.
அந்த அவர் பயந்து பயந்து போறதுலயோ இல்ல அந்த பயத்துல போய் விரட்டுறதுலயோ நாய் வந்து பயத்துல நம்மளை திரும்ப கடிக்கிறதுக்கு கூட வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்போ இந்த சமீப இப்போ சில நாட்களா நாய்களை வந்து எல்லா இடத்துலயும் போய் பிடிக்கணும், எல்லா இடத்துலயும் போய் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல சட்டவிரோதமா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய நீட்சி இங்கதான் போய் விட போகுது. சும்மா சாதாரணமா இருந்த நாய்களை ஃபுல்லா பயமுறுத்தி வெறி ஏத்தி கடிக்க வைக்க தான் போறாங்க.
ம்.
இது அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி பிரதர்.
சொல்லுங்க.
இப்போ நீங்க சொல்றீங்க கவர்மெண்ட் தான் எல்லா ஆக்ஷன்ஸையும் எடுக்கணும் அப்படின்னு. இது வந்து ஒரு நீண்ட கால தீர்வா நீங்க சொல்றீங்க. ஒரு லாங் டேர்ம் நீங்க சொல்யூஷனா சொல்றீங்க நீங்க. அதை எல்லாத்தையும் கூப்பிட்டு எடுத்து கருத்தடை பண்ணி சரியான ஒரு முறையை பின்பற்றணும் அப்படின்னு. ஆனா இப்போ ஷார்ட் டேர்ம்ல நமக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இப்ப நீங்க சொல்றது சென்னையிலேயே இத்தனை நாய் இருக்கு, நான் பாக்குற இடம்லாம் நாய்க்கடியா இருக்கு, ரேபிஸ் இப்ப பரவிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தும் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஷார்ட் டேர்ம்ல கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு சொல்லுவீங்க?
ஷார்ட் டேர்ம்ல இதான் பிரதர் சொல்யூஷன் வந்து இதே ஒரே சொல்யூஷன் தான் நமக்கு.
அதான் லாங் டேர்ம் சொல்லி. ஓகே.
நமக்கு இந்த சொல்யூஷனை பண்ண ஆரம்பிச்சாலே நமக்கு வந்து அடுத்த 6 மாசங்கள்ல இருந்தே நம்மளால கண் கூட வந்து டிஃபரன்சஸ் மாற்றங்களை வந்து பார்க்க முடியும்.
ம். ம்.
சில நாய்கள் அக்ரெசிவா இருந்தா கூட கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணிட்டாலே அக்ரெசிவ்னஸ் போயிரும்.
ம்.
அங்கங்க மாற்றங்களை பார்க்க முடியும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் ஸ்ட்ராங்கா ஃபேர்மா பண்ணாங்க அப்படின்னாலே போதும்.
ம்.
நான் எல்லா நாய்களுக்கும் ரேபிஸ் கிடையாது. சில நாய்கள் மூலியமா மட்டும்தான் ரேபிஸ் பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் திரும்பவும் அதைத்தான் சொல்றேன். இப்போ வந்து சில மனிதர்களுக்கு சில ஒரு குணப்படுத்த முடியாத நோய் வந்துட்டு அந்த நோய் வந்து மற்றவங்களுக்கு பரவும் அப்படின்னா அந்த நோய்க்காக அந்த மனிதர்களை ஃபுல்லா மற்றவங்களுக்கு பரவிடும்னு சொல்லி இவங்களை ஃபுல்லா கொல்லணும் அப்படின்னு பார்ப்போமா, இல்லை இவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து இதுக்கான ப்ரிவென்ஷன் என்ன எடுக்கலாங்கிறத பார்ப்போமா?
ம்.
நம்ம ப்ரிவென்ஷன் ட்ரீட்மெண்ட் தான் பார்ப்போம்.
ம். ம்.
அதே விஷயங்களை தான் நான் நாய்களையும் பார்க்கணும்னு சொல்றேன்.
Okay மொத்தமா கவர்மெண்ட் வந்து ஒரு லாங் டேர்ம் இது சொல்யூஷன் கொண்டு வரணும்.
சொல்யூஷன் பார்க்கணும்,
பிளஸ் பணக்காரங்க யாருமே நம்ம தெருநாய்களை எடுத்து நம்ம அடாப்ட் பண்ணி நம்ம வளர்க்கணும்.
தத்தெடுத்து வளர்க்கணுமே தவிர ஃபாரின் பிரீட்ஸை வாங்கக்கூடாது. அது வந்து குரூவல்ட்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அது வந்து விலங்குகள் வதை.
பிளஸ் மனிதர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வை நம்ம பெருசா ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா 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 பிரதர், கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் தான் உங்க சொல்யூஷன்ஸா இருக்கு இல்லையா ரேபிஸ்க்கு? ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு.
Thank you brother.